Hello friends, welcome to Study Plan at Home YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோன்னா, வருகிற 2024 to 2025 இந்த இயர்க்குள்ளார எந்த எக்ஸாமுக்கு நம்ம படிக்கலாம் அப்படின்றத பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பேர் தேர்வில் ஜெயிக்க முடியாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாதையை நம்ம கரெக்டாக வந்து கொண்டு போகிறதில்ல. இதுதான் உண்மையான காரணம். ஏன்னா நம்ம படிக்கணும், படிச்சிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா 12th படிச்சிருக்கோம், டிகிரி பண்ணியிருக்கோம், பிஎட் பண்ணியிருக்கோம், இல்லை மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கோம். இப்போ எல்லா குவாலிஃபிகேஷன் நம்ம கையில் இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லா எக்ஸாமுக்குமே ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டான பாதையை நம்மளால் என்ன பண்ணுறோம், சரி பண்ணாமல் விட்டுறோம். இப்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு நம்ம எந்த பாதையை சூஸ் பண்ணால் நம்மளால் கரெக்டான ஒரு இடத்த பிடிக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டது, அதை உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போது டெட் எக்ஸாமுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெட் எக்ஸாமில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பேப்பர் 1, பேப்பர் 2. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டிக்குன்னு ஒன்று டெஸ்ட் வைக்கிறாங்க, அப்புறம் காம்படேட்டிவ்னு ஒன்று வைக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு தகுதி ஆகிக்கணும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேலைக்கு நம்ம போகிறதுக்கு எலிஜிபிள் ஆகிக்கணும். ஓகேங்களா? இந்த ரெண்டு எக்ஸாம் வைக்கிறாங்க. இந்த ரெண்டு எக்ஸாமில் இப்போ வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வெறும் டிடிஎட் மட்டும் முடிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பேப்பர் 1 தவிர வேறு எந்த ஒரு எக்ஸாம்லேயும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஆசிரியர் தான் ஆகணும், நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு டீச்சர் ஆகணும்னு தான் ஆசை, எனக்கு அதுக்காக தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெட்டு 1 மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வேறு எந்த எக்ஸாமை பற்றியும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? சரி, மற்ற எக்ஸாமுக்கு அதுக்காக படிக்கக்கூடாதா அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு சிலபஸ் பேட்டர்ன் ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது பாட தலைப்புகள் வச்சுருக்காங்க. அந்த பாட தலைப்பில் நம்ம கரெக்டாக படிக்கும்போது மட்டும்தான் அந்த எக்ஸாமை நம்மளால் என்ன பண்ண முடியும், கிளியர் பண்ண முடியும். நம்ம இப்போ ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ டிகிரி ஹோல்டராக இருக்கிறாங்க, அவங்க குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, டெட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் படிக்கும்பொழுது கரெக்டான ஒரு சிலபஸை நம்மளால் என்ன பண்ண முடியாதா, அந்த சிலபஸை கவர் பண்ணி அந்த வெற்றியை நம்மளால் எட்ட முடியாது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அனுபவத்திலேருந்து நம்ம எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் அந்த தேர்வில் உள்ள சிலபஸை தான் நம்ம ஃபஸ்ட்டு முடிக்க பார்க்கணும். அந்த சிலபஸை நம்ம என்றைக்கு கவர் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளால் அந்த எக்ஸாமில் வின் பண்ண முடியும். இதை எப்பயுமே நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போது பேப்பர் 1 இருக்குது அப்படின்னா அவங்களுடைய டார்கெட் என்ன, 1வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸை ஃபுல்லாக ரெஃபர் படிச்சிடணும். அதாவது Tamil, English, maths, science, social, அப்புறம் எக்ஸ்ட்ராவாக சைக்காலஜி, இதை ஃபுல்லாக நீங்கள் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் அதே இப்போ பேப்பர் 1ல் இருக்கும்போதே நான் வந்து இப்போ குரூப் 4 எழுதுகிறேன் அப்படின்னா குரூப் 4க்கான சிலபஸ் வேறு, அதுலேயும் இதுலேயும் பாதி. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆற்றுல பாதி சேத்துல பாதி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஒரு பழமொழி. அதனால் நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா ரெண்டுத்துலேயுமே நம்மளால் பயணம் செய்ய முடியாது. ஓகேங்களா? போகிறோம் அப்படின்னா இந்த வழியாக தான் நான் போவேன்னா அந்த வழி மட்டுமே தான் நம்ம செய்யணும், அந்த வழியிலே தான் போயிட்டுருக்கணும். தேவையில்லாமல் நடுவில் இந்த பக்கம் குறுக்கு வழி வருது, இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நம்மளால் எதுவுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதுக்காக டெட்டு 1 மட்டும்தான் அப்ளை பண்ணுவேன், அதை மட்டும்தான் எழுதுவேன்னு சொல்ல வரல. நீங்கள் எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுங்கள். பட் நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர், எந்த உங்களுடைய டார்கெட் எதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்களோ, ஆசிரியர் வேலை தான் அப்படின்னா அந்த ஆசிரியர் வேலைக்கு தேவையான சிலபஸை நீங்கள் முடித்து அதில் பாஸ் பண்ண பாருங்கள். இப்போ மற்ற எக்ஸாம் ஏன் எழுதணும் அப்படின்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு அந்த எக்ஸாமை பற்றின பயத்தை போக்கும். நிறையா எக்ஸாம் எழுதும்பொழுது அந்த பயத்தை நம்மளால் என்ன பண்ணால் தவிர்க்க முடியும். ஓஎம்ஆர் ஷீட் வந்து நிறைய பேருக்கு அதாவது நிறைய பேருக்கு அதை வந்து எப்படி கரெக்டாக போடுறதுனே தெரியல. ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு அந்த நேரம் ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆகி நல்லா படித்ததையும் மறக்க செய்கிறாங்க. இது வந்து எனக்குமே ஏற்பட்டிருக்கு. அதனால தான் நான் உங்களை என்ன சொல்கிறேன்னா, எந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ அப்ளை பண்ணுங்கள், போய் எழுதுங்க. எழுதும் போது அந்த ஃபியர்னஸ் உங்களை விட்டு எட்ட போகும். அப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு போகும்போது ஒரு ஃப்ரெஷ் மைண்டு கிடைக்கும். சரி, நேற்று போய் இந்த அதை போன மாதம் குரூப் 4 எழுதணுமா, இன்றைக்கி இந்த அடுத்த மாதம் டெட்டு வருதா, நம்ம போய் எழுதுவோம், ஓஎம்ஆர்னா இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் ஃபில்அப் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா, அதாவது அந்த தெளிவான மைண்டு தான் உங்களை என்ன பண்ணும், அந்த எக்ஸாமில் கரெக்டாக உங்களால் ஃபோக்கஸ் பண்ணி எக்ஸாம் எழுத முடியும். இன்றைக்கி நிறைய பேர் அதாவது நல்லா படிச்சிருப்பாங்க, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க. ஆனால் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்டிருப்பாங்க. அந்த கொஷினுக்கு தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, மிஸ்டேக் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பதட்டம். இது எல்லாருக்குமே ஏற்படும். எக்ஸாம் சென்டருக்குள்ளார போய் அவங்க அந்த சூப்பர்வைசன் வரவங்க அவங்க இப்படி செய்யக்கூடாது, பிட்டடிக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்ல சொல்ல அது ஒரு மாதிரியான ஒரு ஃபியர் எல்லாருக்குள்ளாரையும் இருக்கும். அந்த ஃபியர்னஸை போக்கி அந்த எக்ஸாமில் அந்த 3 மணி நேரம் நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எக்ஸாமை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். டீட்டெயிலாக இருக்கீங்க அப்படின்னா பேப்பர் 1 மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லை நான் பேப்பர் 2 வந்து டிகிரி முடிச்சிருக்கேன் ப்ளஸ் பிஎடும் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பேப்பர் 2வை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே குவாலிஃபைடாக இருப்பாங்க, பேப்பர் 1க்கும் இருப்பாங்க, பேப்பர் 2 ரெண்டுமே, அதாவது டிடிஎடும் பண்ணியிருப்பாங்க பிஎடும் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா நீங்கள் ரெண்டு எக்ஸாமே ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா சிலபஸ் சேம் தான். ஓகேங்களா? இதில் வந்து ஒன்றாவதுலேருந்து 10th வரைக்கும் படிக்கிறீங்கன்னா இதில் என்ன பண்ண போகிறீங்க, 6வதுலேருந்து 12 வரைக்கும் படிக்க போகிறீங்க. அதை கொஞ்சம் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு முக்கால்வாசி உங்களுக்கு சிலபஸ் வந்து சேமாக தான் வரும். அப்போது நீங்கள் டிடிஎட் ப்ளஸ் பிஎடாக இருந்தால் ரெண்டு எக்ஸாமையும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்னொருத்தவங்க இருக்காங்க டிஆர்பி, அதாவது பிஜி அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ், அதாவது நம்ம ஸ்கூலில் பார்த்திங்கன்னா 11th 12th எடுக்கிற கிளாஸ் எடுக்கிற டீச்சர்ஸுக்கான எக்ஸாம் இது. அவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா மாஸ்டர் டிகிரி ப்ளஸ் பிஎட். இவங்களுக்கு நீங்கள் கம்பல்சரியாக மாஸ்டர் டிகிரி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணலாம், பிஜி மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போ கூட பாருங்கள், நம்ம டிஆர்பிலன்னு சொல்கிறாங்க, ஒன்று பிஜி டிஆர்பி எக்ஸாம் வரும், அப்படி இல்லைன்னா டெட் எக்ஸாம், பிஜி டிஆர்பி எக்ஸாமு இல்லைன்னா டெட் எக்ஸாம். இந்த ரெண்டு எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எக்ஸாம் கண்டிப்பாக இப்போ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த வருடத்தில், ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் வரும்னு சொன்னாங்க, ஆகஸ்ட்டில் வரும்னாங்க, ஆகஸ்ட்லேயும் வரல. அப்புறம் செப்டம்பர் சொல்லியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5-6 நாள் தான் இருக்குது. அவங்க நோட்டிஃபிகேஷன் வருமானு தெரியல. ஓகேவா? அப்போது உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்கள் சிலபஸை கையில் வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். சரி, இப்போ எதுவுமே வேணாம், எங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, நான் ஏதாவது ஒரு வேலைக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கீங்கன்னா நீங்கள் டிஎன்பிசியை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா டிஎன்பிசியில் கரெக்டான டைமுக்கு ஷெட்யூல் வரும், கரெக்டான டைமுக்கு எக்ஸாம் வைப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிஎன்பிசியை சூஸ் பண்ணுங்கள். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, டிஎன்பிசியில் தான் கரெக்டாக அவங்க அதாவது ஆனுவல் பிளானர் கொடுக்குற பிரகாரம் எக்ஸாம் நடக்குது, உடனே ஆன்சர் கீ வெளியிடுறாங்க. இப்போ பார்த்தீங்களா, குரூப் 2 இப்போ தான் லேட்டஸ்ட்டாக நடந்து முடிஞ்சிச்சு, அதுக்குள்ளேயே பார்த்தா ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. ஆனால் இதே வந்து டெட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம், அதாவது எஸ்ஜிடி சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்களுக்கு எக்ஸாம் வச்சாங்க. அந்த எக்ஸாம் எழுதும் இன்ன வரைக்குமே ரிசல்ட் வரவே இல்லை, 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. அப்போது நம்மளுடைய பாதையை நீங்கள் தான், அதாவது உங்களுக்கான தேவையான பாதையை நீங்கள் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். எந்த பாதையில் போனாலும் அந்த பாதையினுடைய சிலபஸை நீங்கள் முடிக்கிறதுக்கு மட்டும் பாருங்கள். குரூப் 2 சிலபஸ் இந்த கையில் வச்சுட்டு குரூப் 1 இது, டெட்டு இது எல்லாத்தையும் வச்சு குழப்பிக்காதீங்க. எல்லா எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் வரும் நல்லா உங்களுக்கு. ப்ராக்டிஸ் தான் நமக்கு வந்து எக்ஸாமுடைய ஃபியரை போக்கும். ஓகேங்களா? இந்த தவறுகள் எல்லாமே நான் செஞ்சுருக்கேன், அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துக்காதீங்க, இனிமேட்டு இந்த வழியில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ், உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.